ஸோ இந்த ஆடி மாதம் வந்து அம்பாளை வழிபாடு செய்வது மிக மிக சால சிறந்தது. அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் மகாலட்சுமிக்கு உகந்த நாள்.
தெய்வங்களுக்கு உகந்த நாளா ஆடி மாதம் இருந்தாலும், இந்த ஆடி மாதத்துல நெறைய நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாரி சொல்றாங்க இல்லையா?
அது பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. ஆடி பூரம் வந்து ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பூர நட்சத்திரம் வந்து ஆண்டாளுடைய நட்சத்திரம். ஆண்டாள் வந்து யாரும் சாதிக்க முடியாததை சாதித்து காட்டியவங்கள் ஆண்டாள். ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்கிறாங்களா இல்லையா? இது விவசாய மாதம், விவசாயம் செய்யக்கூடிய நேரம். இந்த நேரங்களில் வந்து இந்த சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்கிறது அதனால தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பண்ணலாம், பங்குனி மாதம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சூரிய வீட்டுக்கு 8ஆம் இடத்துல சூரியன் மறைவார். சித்திரை மாதம் பண்ணுவாங்க, வைகாசியில் பண்ணுவாங்க, ஆனியில் பண்ண மாட்டாங்க. ஆனியில் யாரும் கிரகப்பிரவேசம் அது பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. இந்த நெல் அப்படி பிதி காட்டுவாங்க, பால் வந்துருச்சுடான்வாங்க. அந்த பருவத்துக்கு கார்த்திகை மாதம் மழை பெய்யணும். கார்த்திகை மாதம் மழை பெஞ்சு அந்த மகசூல் வந்தால் தான் தை மாதம் ஊரில் திருவிழா, இல்லைன்னா திருவிழா ஏது?
இந்த ஆடி மாசத்துல வந்து இந்த தெய்வங்கள தான் வணங்கணும், இந்த தெய்வத்த வணங்கக்கூடாது, இந்த மாரி செயல் தான் செய்யணும், அந்த மாரி ஏதாச்சும் இருக்கா இந்த ஆடி மாதத்துல? பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுடைய இறப்பு, இந்த மாரி யாராச்சும் பிரபலமானவங்களுடைய இறப்பு இந்த வருஷத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? வணக்கம் சார்.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.
சார், ஆடி மாசம். ஆடி மாசம் அப்டின்னாலே தெய்வங்களுக்கு உகந்த நாளா இருக்கு. முக்கியமா அம்மா தெய்வங்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நாளா இருக்கு. ஏன் இந்த ஆடி மாசம் இவ்ளோ பிரபலமான நாளா தெய்வங்களுக்கு இருக்கு?
அதாவது சூரியன் வந்து சந்திரனுடைய வீட்டில் வந்து பிரவேசிப்பார் ஆடி மாதம். சந்திரன் தான் அம்மா, சந்திரன் தான் அம்மன். அப்போ சூரியன் வந்து சந்திரன் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடியது தான் ஆடி மாதம். அதுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. அது மீனத்துக்கு அதிபதி. அவர் அங்கே தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரியே பத்து கூடையவர்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமாகிறார். ஸோ அங்கே வந்து சந்திரன் பலப்படுறார். சந்திரன் தான் சக்தி, சரியா? அப்போ அந்த அம்மனுக்கான உகந்த மாதமாக இந்த ஆடி மாதமாக அதனால் எடுத்துக்கிறாங்க. பொதுவாக ஆடி மாதம் வந்து அம்பாளுடைய வழிபாடு செய்வது அவங்களுக்கு வந்து கஜகேசரி யோகம் வேலை செய்யும். இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க தெரியுமா? சென்னை பகுதியில் கூழ் ஊற்றுவாங்க, எங்கள் ஊர் பக்கம் அதெல்லாம் இல்லை.
ஆமா. ம்.
ஸோ இந்த ஆடி மாதம் வந்து அம்பாளை வழிபாடு செய்வது மிக மிக சால சிறந்தது. ஏன்னா காலபுருஷனுக்கு 9 கூடைய 12 கூடைய குரு அங்கே போய் உச்சம் பெறுகிறார். காலபுருஷனுக்கு 4 கூடைய சந்திரன் அங்கே பலப்படுகிறார். காலபுருஷனுக்கு செவ்வாய் முதல் வீட்டுக்காரர் 8ஆம் இடத்துக்கு அதிபதி, அவர் போய் அங்கே போய் நீச்சமாகிறாரு. காலபுருஷனுக்கு 6 கூடைய குரு அங்கே போய் உச்சம் பெறுகிறாரு.
அப்போ காலபுருஷனுக்கு 5 கூடைய சூரியன் அங்கே வந்து 2ஆம் இடத்துக்கு அவர் வீட்டை நோக்கி அவர் பிரயாணம் பண்ணுறாரு, ஆட்சி வீட்டை நோக்கி பிரயாணம் பண்ணுறாரு. ஸோ சகல விதமான பாக்கியமும் செல்வாக்கும் பெறுவதற்கு, கஷ்டங்கள் 8ஆம் இடம் கஷ்டம் தீர்றதுக்கு, 8 குடைவன் அந்த வீட்டில் நீசம் பெறுவதால் 8ஆம் இடங்கிற கஷ்டம் நீங்குவதற்கு, 6 குடையவர் அங்கே போய் பலப்படுவதால், 6ங்கிறது உணவு, 6ங்கிறது நோய், அங்கே போய் பலப்படுறாரு. பாக்கியாதிபதி அவரே கடகத்துக்கு, அவரும் அங்கே பலப்படுவதால் உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், இந்த வழிபாடு இதெல்லாம் நமக்கு நன்மையை தரும், ஐஸ்வர்யத்தையும் தரும் அப்படிங்கிறது. இது ஆல்ரெடி இது வந்து நான் ஜோதிட அடிப்படையில் சொல்கிறேன், ஜோதிட அடிப்படையில் இது நம்ம செய்வது சால சிறந்தது. அதிலும் பூர நட்சத்திரம், அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் மகாலட்சுமிக்கு உகந்த நாள். கொடுமுடியில் இப்போ வரிசையாக அந்த ஆடி பூரம் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே மகாலட்சுமிக்கு தனி சன்னதி இருக்குது கரூர் மாவட்டம் கொடுமுடியில். அன்றைக்கி போகிறது ரொம்ப சால சிறந்தது. அவங்களுடைய அந்த ஆடி பூரத்தில் கலந்து கொள்வது ரொம்ப, அங்கே யாகம் நடக்கும், அங்கே கோயிலே பூஜைகள்லாம் நடக்குது. ஸோ அந்த வரக்கூடிய அந்த பூர நட்சத்திரம் துவங்குற நாளில் ரொம்ப ஒரு சீரு சிறப்புமாக அது போய் வழிபாடு செய்வது அவங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். ஒவ்வொரு வருஷமும் அந்த கோயிலில் பண்ணுறாங்க. அல்லது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே எங்கேயாவது மகாலட்சுமி, இங்கேருந்து கொடுமுடி தான் போகணும்னு அவசியம் இல்லை, எங்கெல்லாம் லக்ஷ்மி கோயில் இருக்கோ பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் ஆடி பூர திருவிழா நடக்கும். ஆடி பூரம் வந்து ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பூர நட்சத்திரம் வந்து ஆண்டாளுடைய நட்சத்திரம். ஆண்டாள் வந்து யாரும் சாதிக்க முடியாததை சாதித்து காட்டியவங்கள் ஆண்டாள். ஏன்னா ஆண்டாள் மனித பிறவி, இறைவனை வேண்டி விரும்பி கல்யாணம் பண்ணாங்க. தவம் இருந்து கண்ணா உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, பெருமாளை கல்யாணம் பண்ணுறாங்க. அதனால் எந்த ஒரு சாதனை செய்வதற்கும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அன்று ஸ்ரீவைகுண்டம் அல்லது ஸ்ரீரங்கம், எங்கெல்லாம் மகாலட்சுமி கோயில்கள் இருக்கோ, கொடுமுடி ரொம்ப சிறந்த ஒரு ஸ்தலம். அங்கே போய் மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். அல்லது நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயா மகாலட்சுமி கோயில் இருந்தாலும் மகாலட்சுமிக்கான ஹோமம் இதெல்லாம் பண்ணிக்கலாம். பண்ணும் பொழுது வளர்ச்சி, பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். கரெக்டாக? இதுதான் ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. அல்லது நம்ம வீட்டிலேயே புரோகிதர்களை வர சொல்லி கோயிலுக்கு போக வேண்டாம், கலசத்தில் மகாலட்சுமி ஆவாகனம் செய்து வீட்டிலேயே மகாலட்சுமி ஹோமம் பண்ணலாம், லட்சுமி குபேர யாகம் பண்ணலாம். அது பண்ணாலும் வளர்ச்சி.
என்னதான் தெய்வங்களுக்கு உகந்த நாளா ஆடி மாதம் இருந்தாலும், இந்த ஆடி மாதத்துல நெறைய நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாரி சொல்றாங்க இல்லையா?
அது இறைவனுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தட்சிணாயனத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய மாதம். சூரியன் வந்து வளர்ச்சிக்கான கிரகம். அப்போ அது போய் தன் வீட்டுக்கு 12ஆம் இடத்துல மறையக்கூடிய மாதம். அதனால வேணாம். சூரியன் தான் வளர்ச்சி. இப்போ நீங்கள் ஒரு செடியை வந்து வீட்டுக்குள்ளே வளர்க்குறதுக்கும் சன்லைட்டில் வளர்க்குறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? சூரியன் இல்லாமல் ஏதாவது வளருமா? வளராது. அப்போ சூரியன் என்ன பண்ணுறாரு? தன் வீட்டுக்கு 12ஆம் இடம் கடகத்தில் அவர் போய் மறைவதால் சூரியனுடைய நகர்வை வச்சு தான் எல்லாமே அந்த காலத்தில் எல்லாமே செஞ்சுருக்காங்க.
சரியா? இப்போ உதாரணமாக உத்தராயண மாதம்ங்கிறது எது? உங்களுக்கு மகரம் தான் உத்தராயண மாதம். அதான் மகர சங்கராந்தின்னு சொல்லி நீங்கள் தைப்பொங்கல் கொண்டாடுறீங்க. அதில் தான் சூரியன் வந்து அதில் தான் உங்களுக்கு உத்தராயணம் துவங்குது. தட்சிணாயனம் எங்கேருந்து துவங்குது உங்களுக்கு? உங்களுக்கு ஆடி மாதத்துலேருந்து தட்சிணாயனம் துவங்குது. இனிமேல் பாருங்கள், அதிகமாக சன்லைட் இருக்காது. ஐப்பசி மாதம் பாருங்கள், மார்கழி மாதம் பாருங்கள், குளிர்தா. சென்னையிலேயுமே கிளைமேட் மாறும். கடற்கரை பகுதியாக இருந்தாலும் இங்கேயும் மார்கழி மாதம் காலையில் பனிப்பொழிவு இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து பலம் குறையக்கூடிய காலகட்டம். ஆனால் சிம்மத்தில் அவர் பலம் பொருந்துவார். சிம்மத்தில் அவர் பலம் பொருந்துவார். மேக்சிமம் பாருங்கள், புரட்டாசி மாதம் பண்ண மாட்டாங்க கல்யாணம். அது இறைவனுக்கு உகந்த மாதம்னு ஒதுக்கிடுவாங்க. சில மாதங்கள்லாம் மழை மாதம்னு சொல்லுவாங்க. அது ஐப்பசியில் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆவணியில் பண்ணலாம், ஏன்னா சூரியன் அங்கே பலமாயிடுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பண்ணலாம், திருமணம் முடிக்கலாம். பங்குனி மாதம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா சூரியன் வீட்டுக்கு 8ஆம் இடத்துல சூரியன் மறைவார். சித்திரை மாதம் பண்ணுவாங்க, வைகாசியில் பண்ணுவாங்க. ஆனியில் பண்ண மாட்டாங்க. ஆனியில் யாரும் கிரகப்பிரவேசம் அது பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக வீடு வீடு மாற்றம் பண்ணுறதெல்லாம் ஆனி பண்ணக்கூடாது. ஆவணி மாதம் பண்ணலாம். அப்போ சூரியனை மையமாக வச்சு தான் எல்லாமே செய்கிறாங்க. எதுக்கு காலையில் சூரிய உதயத்தில் சூரிய உதயம் பார்க்குறாங்க? எதுக்கு சட்டை கழட்டி நிற்க சொல்கிறாங்க? வைட்டமின் டி அது. நம்ம முன்னோர்கள் முட்டாள் இல்லை, மிகப்பெரிய அறிவாளிகள். விட்டமின் டி குறைபாடு இருந்துச்சுன்னா சன்லைட்டில் தான் நிற்கணும். மெடிசனாகவும் எடுத்துக்கலாம், உணவாகவும் எடுத்துக்கலாம், சன்லைட்டில் நிற்கலாம். சோலார் எனர்ஜி, சரியா? ஸோ இதுதான் அந்த அந்த மாதங்களில் நம்ம அதை பயன்படுத்துகிறோம்.
இப்ப இந்த ஆடி மாதம் பிறக்கும் குழந்தைகள் ஆட்டி படைக்கும் அப்படிங்கிற மாரியான ஒரு பழமொழிலாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி உண்மையிலேயே ஆடி மாசம் பிறக்கக்கூடிய குழந்தைகளின் மூலியமா நெறைய கெட்டது வீட்டுக்கு நடக்குமா? இல்ல அப்பாக்கு ஆகாதுன்னுலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையிலேயே இருக்கா?
அது அப்படியெல்லாம் கிடையாது. ஆடி மாதம் பிறந்தவங்க எத்தனை நல்லா இருக்காங்க அப்படிலாம் சும்மா காமனாக சொல்கிறேன். அவங்களுடைய மற்ற கிரகங்களுடைய ஆடி மாதம் பிறந்தால் சூரியன் வந்து கடகத்தில் இருக்கும். கடகம் தான் ஆடி மாதம். அப்படிலாம் கிடையாது. தகப்பனாருக்கு கேட்டு போச்சு அப்படிலாம் கிடையாது. எத்தனையோ ஆடி மாதம் பிறந்தவங்க நல்லா தானே இருக்காங்க. இப்போ என்னுடைய தகப்பனாருடைய ஜாதகம், அவர் ஆடி மாதம் பிறந்தவர்.
ம்.
கும்பலக்கணம் கடகராசி அவர். அவர் பூச நட்சத்திரம். சூரியன் அவருக்கு அங்கே இருக்குது. எங்கள் தாத்தா ஆர்மியில் இருந்தார். ஆர்மியில் நல்ல போஸ்ட்டில் இருந்தார். இந்தியாவோட டேங்க் ஃபோர்ஸில் இருந்தார் அவர். ஜேசிஓவாக இருந்தார். எங்கள் தாத்தா இருந்தார். அதோடைய எங்கள் அம்மாவுடைய தாத்தாவும் அப்பாவும் அவரும் நல்லா தான் இருந்தார். அப்படிலாம் கிடையாது. ஆடி மாதம் பிறந்தவங்களாம் கஷ்டப்படுறாங்க யார்? எங்கள் அப்பா நல்ல பெரிய போஸ்ட்டில் இருந்தார் ஆர்மியில். நான் SSLC fail. எங்கள் அப்பா பெரிய போஸ்ட்டில் இருந்தவர். அதை தவிர்க்கக்கூடாது. அதை ஏன் அவர் எந்த போஸ்ட்டுன்னு ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் SSLC fail. அந்த போஸ்ட்டை சொன்னோம்னா என்ன ஆகும்? இவ்வளோ ஒரு ஆள் பையன் எப்படியா அப்படின்வாங்க. அதனால் அந்த போஸ்ட்டை சொல்கிறேன். நல்ல பொறுப்பில் இருந்தார், பெரிய பதவியில் இருந்தார். சரியா? அப்படிலாம் கிடையாது.
சார், இதே மாரி இந்த குழந்தை பொறக்கிற விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், சித்திரை மாசத்துல பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடாது அப்படிங்கிற மாரியும் சொல்றாங்க இல்லையா?
அப்படிலாம் இல்லை. சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க.
பெண் குழந்தைகள் பொறந்தா அது குடும்பத்துக்கு ஆகாது.
எத்தனை மருத்துவர்கள் இருக்காங்க.
டாக்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? அரசு உயர் அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்படிலாம் கிடையாது. சித்திரை மாதம் ஏன்னா, ஏன் குழந்தை ஆடி மாதம் ஏன் பொண்ணை பிரித்து கூட்டு வர்றாங்கன்னா, ஆடி மாதம் கருத்தரிச்சா சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும்.
ம்.
வெயில் காலம் சிரமம், ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்கிறாங்களா இல்லையா? இது விவசாய மாதம். ஸோ அந்த விவசாயம் செய்யக்கூடிய நேரம். சரியா? இந்த நேரங்களில் வந்து அந்த சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்கிறது அதனால தான். உழைக்கக்கூடிய மாதம். இப்போ உதாரணமாக எனக்கு மேரேஜ் வந்து மாசி மாதம் நடந்துச்சு. தை மாதம் வைக்கலான்னு சொல்லும்போது எல்லாம் அறுவடை பண்ணுற நேரம் வேண்டாம். ஏன்னா அவங்க அக்ரி ஃபேமிலி, எங்களுடைய மாமனார் குடும்பம். எல்லாம் அறுப்பு இருக்குப்பா, இப்போ வேணாம்ப்பா கல்யாணம் அப்படின்னாங்க. திருச்சி பகுதியில் அவங்களுக்கு அக்ரி லேண்ட் இருந்துச்சு. எங்கள் மாமனார் ஃபேமிலியில் ஒரு கூட்டு லேண்டாக இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, அது அறுப்பு மாதம் மாசி மாதம் வைப்போம். அந்த முகூர்த்தம் குறிக்கும்போது நான் பக்கத்தில் இருந்துகிட்டு இருக்கேன். எதுக்கு இவங்க தை மாசி மாதம் வைக்கிறாங்க, ஏன் தை மாதம்? அது அனுபவம் வயது ஆக ஆக ஒரு அனுபவம் வரும். அஸ்ட்ராலஜி படிக்கும்போ தை மாதம் உங்களுக்கு நெல் கதிரை இருக்கக்கூடிய நேரம், அதாவது பொங்கல் திருவிழா. நெல் அறுத்தா என்ன பண்ணுவாங்க, கடையில் கொண்டு போய் விற்பாங்க.
ம்.
அப்போ கார்த்திகை மாதமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாலே கார்த்திகை மாதத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. கார்த்திகை மாதம் மழை பெஞ்சால் மட்டும்தான் கைகூடும் மழைன்னு அதுக்கு பேர். அப்போ தான் அந்த நெல் வெடித்து வெளியே வரும், விதையாகி இந்த பால் வரும். நீங்கள் கும்கி படம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் அப்படி பிதிக்கி காட்டுவாங்க, பால் வந்துருச்சுடான்வாங்க. அந்த பருவத்துக்கு கார்த்திகை மாதம் மழை பெய்யணும். கார்த்திகை மாதம் மழை பெஞ்சு அந்த மகசூல் வந்தால் தான் தை மாதம் ஊரில் திருவிழா, இல்லைன்னா திருவிழா ஏது? அதனால தான் கார்த்திகை மாதம் மழை கைகூடும் மழைன்னு அதுக்கு பேர். எல்லாமே அந்த காலத்தில் பஞ்சாங்கம் வச்சு பார்த்துருக்காங்கம்மா ஊரில் பெரியவங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஆற்காடு பஞ்சாங்கம் ரெகுலராக வாங்கி பாருங்கள், அந்த நிகழ்வுகள் கரெக்டாக இருக்கும். இந்த ஊரில் எர்த்துக்குவைக்கு வரும்னு போட்டால் கரெக்டாக இருக்குது. இதே ஆற்காடு பஞ்சாங்கத்தில் உணவகங்களில் அருகே அருகே அமர்ந்து சாப்பிடும் தடை ஏற்படும்னு வந்துச்சு. காற்று மூலம் பரவக்கூடிய வியாதி வரும்னு வந்தது கொரோனாவுக்கு முன்னாடி. அந்த வருஷம் பஞ்சாங்கம் யாரும் அதை கேர் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் வீட்டில் சும்மா இருந்தாங்க, எல்லாம் எடுத்து எடுத்து ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கு அங்கங்கே ட்ரெண்டிங் ஆக்கி விட்டாங்க அதை. அப்போ அந்த எல்லாமே சூரியனுடைய நகர்வு தான். அப்படி கார்த்திகை மாதம் பிறந்தவங்க அப்படிலாம் இல்லை. கார்த்திகை மாதம் பிறந்தவங்க எத்தனை பேர் டாக்டராக இருக்காங்க, எத்தனை பேர் அரசு உயரதியாக இருக்காங்க, எத்தனை பொலிட்டீஷியன் இருக்காங்க. சித்திரை மாதம் பிறந்தவங்க அப்படிலாம் கிடையாது.
சரி, இந்த ஆடி மாசத்துல வந்து இந்த தெய்வங்கள தான் வணங்கணும், இந்த தெய்வத்த வணங்கக்கூடாது, இந்த மாரி செயல் தான் செய்யணும், அந்த மாரி ஏதாச்சும் இருக்கா இந்த ஆடி மாதத்த பொறுத்தவரைக்கும்?
தேவியினுடைய வழிபாடு தான்மா, தேவியினுடைய வழிபாடு. இப்போ உதாரணமாக கொடுங்கலூரில் அந்த சித்ரா அந்த பூர நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், கொடுங்கலூர் பகவதியை கும்பிடலாம். கொடுமுடியில் கரூர் கொடுமுடியில் இருக்க மகாலட்சுமியுடைய அம்சம் வேற. காவிரி வந்து அப்படியே டைரக்ஷன் மாறக்கூடிய இடம் அது. காவிரியினுடைய டைரக்ஷனு மாறக்கூடிய இடம் அது.
அந்த இடத்துல காவிரி திரும்ப அகத்தியர் பாதம் பட்ட இடம், காவிரி டைரக்ஷன் திரும்பும். கோயில் வந்து கிழக்கு கிழக்கு நோக்கி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கொடுமுடி. அந்த காவிரி டைரக்ஷன் அந்த கோயிலுக்கிட்டக்க தான் டைரக்ஷன் திரும்பி போகும். ஸோ அந்த இடத்துல காவிரி திரும்புகிற இடம், அகத்தியர் தவம் பண்ண இடம் அது. அது சுயம்பு லிங்கம். அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான், பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேர் இருக்கக்கூடிய இடம் அது. அதுக்கு பேர் திரிலோக சேத்திரம்னு பேர். திரிலோக சேத்திரம், பவர்ஃபுல்லான இடம் கொடுமுடி.
லோகச்சே
பூர நட்சத்திரத்தன்னைக்கு போகிறவங்களுக்கு சிறப்பு. அந்த அன்னைக்கு இங்கே போகிறது பூர நட்சத்திரம் துவங்குறது ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமே துவங்கிடுது பூர நட்சத்திரம். அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்துலேருந்து மறுநாள் வரைக்கும் பூர நட்சத்திரம் வருது. வரக்கூடிய மாதத்தில் ஆடி மாதம் சூப்பராக இருக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு வளர்ச்சியை தரும். அங்கே அந்த ஒவ்வொரு வருஷமும் அங்கே யாகம் நடத்துகிறாங்க. அந்த யாகத்துக்கான ஏதாவது ஒரு காணிக்கை நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அவங்க கோயிலேருந்து பண்ணுறாங்க. அவங்க நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒரு காணிக்கை, ஒரு நைட் அப்போ வாங்கி கொடுக்கலாம், ஒரு நெய்க்கான காசு கொடுக்கலாம். அந்த யாகசாலையில் உட்காந்து யார் வேணாலும் கலந்துக்கலாம். வழிபாடு செய்யும்போது சிறப்பு வரும். இது வரைக்கும் நான் எந்த மீடியாவிலும் சொன்னதில்லை, இப்போ தான் சொல்கிறேன் நான்.
சார் இப்ப ஆ. சார் இப்ப நீங்க சொல்ற ஒவ்வொன்னுமே <laughs> இப்ப நீங்க ஒவ்வொரு விஷயமும் சொல்லும்போது என்ன சொல்றீங்க அப்படின்னா, பெரியவங்க இத ஒண்ணு கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, அதுக்கு வந்து காரணம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்றீங்க இல்லையா?
அடியனே பூர நட்சத்திரம் சரியா?
அதே தான் இப்ப தெய்வங்கள், சாமி அப்படின்னு அம்மன் சைடு வந்தாலே முதல்ல இருக்கிறது வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்துக்கும், அம்மனுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்ன? இந்த வேப்ப மரம் உருவானது எப்படி? வேப்ப மரம் மூலியமா என்ன இருக்கு அப்போ?
வேப்ப மரம் வந்து உங்களுக்கு நோய் நீக்கக்கூடிய ஒரு அரிய ஒரு கசப்பு உணர்ச்சி உள்ளது.
ம்.
இது சக்தியினுடைய கோயில்களில் இருக்கும், மகாலட்சுமி கோயிலில் இருக்காது. மகாலட்சுமி கோயிலில் துளசி அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சொல்கிறது மாரியம்மன் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்.
இப்ப துளசிக்குமே என்ன சார் கனெக்ஷன் இப்ப?
துளசி வந்து நோய் தீர்க்கக்கூடிய மருந்து மாதிரி அரிய பொக்கிஷமா துளசி.
ஓகே.
துளசியிலேருந்து லங்ஸ் பிரச்சனை எல்லாமே நீக்கக்கூடியது, கிருமி நாசினி. துளசி தீர்த்தம் என்னன்னா பச்சை கற்பூரமும் துளசி தீர்ப்பும் ரெகுலராக சாப்பிடுங்க, லங்ஸில் கிருமி இருந்தாலும் செத்து போயிடும். வேப்ப மரம் சாப்பிடலாம், வேப்ப இலை
இந்த மாதிரி உடல் சார்ந்த விஷயங்களோட தான் இந்த அம்மன் கூட கனெக்ட்டா இருக்கு.
எல்லாமே பானகம் கொடுப்பாங்க பெருமாள் கோயிலில்.
ம், ம்.
பானகரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உடலுக்கு ஆரோக்கியம்.
ம்.
பானகம் நரசிம்மருக்கு படைச்சிட்டு பானகம் கொடுப்பாங்க.
ஆமா. கண்டிப்பா.
பச்சை கற்பூரம் தீர்த்தம் ரெகுலராக சாப்பிடுங்க, சளி இருக்காது. நான் உங்களுக்கு ஆய்வுக்காக சொல்கிறேன். நான் ரெகுலராக லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தேன் ஒரு நேரம் எங்கள் ஊரில் கோயம்புத்தூரில். டெய்லியும் அந்த தீர்த்தம் சாப்பிடுவேன். சளி அப்படி இருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அன்றாடம் சளி 2 நாளைக்கு ஒருக்கா அது வந்துடும், இப்படி வெளியே வந்துடும். இப்போ அங்கே போகிறத நான் நிறுத்திட்டேன். அங்கே போகிறது இல்லை, டைம் இல்லை, போகிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த லங்ஸ்லேருந்து சளி எனக்கு வெளியே வர மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு கோவிட் வந்து ஃபஸ்ட்டு முதல் அலையில் 4th stage வரைக்கும் போனேன். நடக்கும்போது கடைசியாக பெட்டுக்கு எப்போ எங்கேயாவது நீ தூங்க விடுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அந்த கண்டிஷனில் நான் போய் அட்மிட் ஆகிறேன். திருச்செங்கோட்டில், கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் நிரம்பி வழியுது முதல் அலை.
நான் போய் எங்கே அட்மிட் ஆகிறேன், திருச்செங்கோட்டில் போய். அதுக்கு பிறகு என்னுடைய லங்ஸ் வந்து இந்த சுருங்கி கொஞ்சம் சுருங்கிருச்சு. அது இந்த ஏஜுக்கான சுருக்கம்னு ஹோமியோபதியில் சொல்கிறாங்க. அலோபதியில் வந்து இது சுருங்குறது வந்து இதுதான் ஆஸ்மாங்கிறாங்க. லங்ஸ் சுருங்கினா தான் ஆஸ்மா. ஸோ நான் அதுக்கு தகுந்த ஒரு மருத்துவரை போய் பார்த்து இப்போ மெடிசன் எடுத்து ரெக்கவரியாக இருக்குது. அவர் சொன்ன அட்வைஸை டெய்லி துளசி சாப்பிடுங்கன்னு, நான் கொடுக்குற மெடிசனோட சாப்பிடுங்கன்னாரு. 10 நாளாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ எல்லாமே கோயிலில் கொடுக்குற எல்லாமே உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. அது போக உங்களுக்கு அந்த சிவன் கோயிலையும் தீர்த்தம் கொடுக்குறாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கேரளா போனீங்கன்னா சங்கில் கொடுப்பாங்க தீர்த்தம். சங்குக்கு சங்கு சந்திரனும் சனி தான் சங்கு. சந்திரன் தான் நுரையீரல், சனி நோய். சங்கு தீர்த்தம் குடிப்பது யோகம். இந்த நோய் பிரச்சனை சால்வ் ஆகும். கடல்லேருந்து வந்த ஐட்டம் பூரா சனி சந்திரன் தான். சந்திரன் தான் மீன், சனியும் மீன் தான். சங்குக்கான கிரகம் சந்திரன். சந்திரனோட வீட்டில் தான் புதனோட நட்சத்திரம் ஆயில் எங்கே உள்ளே இருக்குது. சந்திரன் புதன் சேர்ந்தால் சங்கம யோகம். சந்திரன் புதன் சேர்ந்தால் சங்கம யோகம். அப்போ சங்குக்குள்ளக்க தண்ணியிலேருந்து வந்த சங்கு திருப்பி அதே சங்குக்குள்ளே தண்ணியை ஊற்றுறீங்க. சந்திரன் புதன் காம்பினேஷனுக்கு சங்கு தீர்த்தம் குடிக்கிறது நான் கொடுக்குற பரிகாரம். அல்லது சங்கமேஸ்வரர் கோயிலாக சொன்னா சரியா?
சார், நீங்க உங்களுடைய முன்னாடி இன்டர்வியூஸ்லயே நான் பார்த்ததுலருந்து நான் கேட்கிறேன். ஒருத்தருடைய இறப்ப வந்து முன்னாடியே கணிக்கக்கூடிய ஒரு வகையில இருந்திருக்கீங்க. அந்த வகையில பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுடைய இறப்பு, இந்த மாரி யாராச்சும் பிரபலமானவங்களுடைய இறப்பு இந்த வருஷத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது நீங்கள் கேட்குற கேள்வி காமன்.
ஓகே.
அரசியல் தலைவருங்க வருஷத்துக்கு ஒரு காலம் இறந்துட்டு தானே இருக்காங்க. இது யூஸ்வலாக நடக்கிற நிகழ்வு தானே. இது ஹாரோஸ்கோப் வச்சு நம்ம பர்டிகுலர் ஜாதகம் அப்படின்னா தான் நம்ம அதை சொல்ல முடியும். இது வந்து காமனான ஒரு விஷயம். அப்படிலாம் பொதுமையாக சொல்ல முடியாது. அவங்க ஹாரோஸ்கோப் கொடுக்கணும், அவங்க தசாபுத்தியை ஹாரோஸ்கோப் கொடுக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் ரிலேட்டிவ் அவங்க மதுரையில் என்னுடைய சின்ன சம்மந்தி, அவருடைய மாமியார், அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அப்போ அவங்க இருக்கிறது நாசிக்கில் இருக்காங்க. எங்கள் சின்ன சம்மந்தி இருக்கிறது நாசிக்கில் இருக்கார். அவர் மேரேஜ் பண்ணது மதுரை. அப்போ அவங்க துணைவர் எனக்கு என்ன ஒன்று சிஸ்டர் தான் வரும். அவங்க அங்கே இருக்கிறாங்க நாசிக்லேருந்து. அவங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு நாசிக்லேருந்து கிளம்பி இங்கே ஊரில் வந்து 10-20 நாளாக இருக்கிறாங்க. படுத்த படுக்கையாக இருக்காங்க. எப்போ உயிர் போகும்னு தெரியலை. அவங்களே என்னை தொடர்பு கொள்ள முடியலை. நான் அவங்களோட பேச முடியல. கூப்பிட்டு என்னுடைய துணைவியாரை கூப்பிட்டு அண்ணனை கேட்டு எப்போ எங்கள் அம்மா இதாவாங்கன்னு சொல்லுங்கள், நானும் எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு இங்கே நாசிக்லேருந்து வந்து மதுரையில் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு நான் என்ன பண்ணிட்டேன், பிரசனம் பார்த்துட்டேன். அடுத்த செகண்ட் என் ஒய்ஃப் வந்து கூப்பிட்டு சொன்ன உடனே டக்குன்னு பிரசனம் போட்டு பார்த்தேன். பிரசனம் போட்டு பார்த்த உடனே 20 நாளில் இறந்துருவாங்க.
நான் சொல்கிறதுக்கு அவங்க கூப்பிட்றேன், அவங்க எடுக்கலை. அப்புறம் எங்கள் ஒய்ஃபும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை விட்டுட்டாங்க, ஏதோ வேலைப்பளுவில் விட்டுட்டாங்க. கடைசிக்கு அட்டா நான் சொன்ன கணிச்ச 20 நாள் அவங்க இறந்தாங்க. இவங்க இங்கேருந்து கிளம்பி நீங்கள் போயிடாதீங்க தங்கச்சின்னு நான் கூப்பிட்டு சொல்கிறதுக்குள்ளக்க இவங்க கிளம்பி நாசிக்கு போயிட்டாங்க. போய் கரெக்டாக ஒரு 4 நாள் 5 நாள்லேயே அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அவங்க தனியாக அப்புறம் ஃப்ளைட் பிடிச்சி வந்தாங்க. இது சொல்லலாம், இது ஒரு பிரசனத்திலே சொல்லலாம். இது பெரிய அதிசயம், ஜாதகமே தேவையில்லை. ஏதாவது ஒரு பேரை சொல்லி அந்த பேர்காரங்க அப்படின்னா சொல்லிடலாம், அப்படின்னு சொல்லலாம். சோதிடம் பல ரூட் இருக்குது சாமி, ஒரு ரூட்டு கிடையாதும்மா, ஒரு ரூட்டு கிடையாது. சரியா? இதெல்லாம் சொல்லலாம்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி எங்களுக்கு இவ்வளோ விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.